அன்புள்ள வாசகர்களே வணக்கம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வருது. இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்றாலே நமக்கு திருப்பதி பெருமாள் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஒரு காலத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே, அது எவ்வளோ பெரிய கிராமமாக இருந்தாலும் சரி, புரட்டாசி அப்படின்னுட்டு வந்துட்டால் எல்லா இடங்களில் இருந்தும் ஒரே ஒரு நாமம் தான் வரும். அதுதான் கோவிந்த நாமம். பெருமாளுக்கு கோவிந்தான்னுட்டு பேர். இது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இதை சொல்லுவாங்க. சனிக்கிழமை வந்துட்டாலே அவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் வந்துடும். பெருமாளை பார்க்க போகிறதுக்காக பல ஊர்களில் இருந்து சேர்த்து வைத்த பணம், உண்டியலில் போட்டு போட்டு சேர்த்து வைத்த பணத்தை எடுத்துக்கிட்டு பெருமாளை பார்த்துட்டு வரணும்னுட்டு வருஷத்துக்கு ஒரு தரமோ இல்லை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தரமோ போய் பெருமாளை பார்த்து அந்த உண்டி பணத்தை எல்லாம் அவர்கிட்ட சேர்த்துட்டு அவரையும் நல்ல முறையில் வணங்கி விட்டு வருவார்கள். அது ஒரு மரபாகவே வைத்திருப்பார்கள். பல பேருக்கு குலதெய்வம், பல பேருக்கு இஷ்ட தெய்வம். அவரை விரும்பாதவங்க யாராவது இருக்கிறாங்களா என்ன? ஆனால் அவருக்கே உரிய மாதம் இந்த மாதம் முழுக்க நம்ம விரத மாதம். என்ன மாதம் இதுக்கு? விரத மாதம் பேர். பெருமாளை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது. நாலு புரட்டாசியும் தளிகை போடக்கூடியவர்களெல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்மார்த்தர்கள், சைவர்கள், இவர்கள் கூட இந்த புரட்டாசி தளிகையை வந்து மறக்க மாட்டாங்க. இந்த புரட்டாசி தளிகையை தவறாமல் போடக்கூடிய ஒரு மரபு இருக்குது. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புரட்டாசி வந்துட்டாலே வீட்டெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி, நல்ல பெருமாளை வந்து அந்த படங்களெல்லாம் நல்ல முறையில் அலங்காரம் பண்ணி ஒரு பலகை போட்டு கோலம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு, காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் எண்ணெய் குளியலை போட்டு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மடி வஸ்திரத்தை கட்டி ஒரு பித்தளை சொம்பு கொடுத்து வீட்டுக்கு வீடு போய் நாராயண கோபாலா அப்படின்ட்டு அந்த கானத்தை, அந்த திருநாமத்தை சொல்ல சொல்லி எவ்வளோ புண்ணியம் பாருங்கள். அங்கே வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அரிசி, பருப்பு, அப்புறம் காசு, பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து அதெல்லாம் உண்டியலில் பணத்தை எல்லாம் சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா வச்சு எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீங்கள் வேறு இடத்துல வாங்குகிற அந்த அரிசியிலிருந்து தான் பிரசாதத்தை படைச்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்ணும். அப்போது உங்களுக்கு வந்து ஆணவம் அகங்காரம் போகக்கூடிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு ஏழை வீட்டில் போய் தான் பிச்சை வாங்கணும், தனக்கு தானே போட்டுக்கக்கூடாது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அகங்காரம் மமகாரங்கள் போயிடுது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் தனியாக தளிகை போட்டு சாப்பிடக்கூடாது, சொந்த பந்தங்களையும் அக்கம் பக்கம் உள்ளவங்களையும் இழுத்துக்கணும். அப்போ இதில் எவ்வளவு சமுதாய நோக்கம் இருக்குது, எவ்வளவு பக்தி இருக்குது பாருங்கள். புரட்டாசி தளியல் ஏன் அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன கதை சொல்வாங்க. தொண்டமான் சக்கரவர்த்தின்னுட்டு ஒருத்தவர் இருந்தார். அவர் பெருமாள் மேலே ரொம்ப விருப்பம், அவருக்காக தான் சங்கு சக்கரத்தை எல்லாம் கொடுத்தார். அந்த தொண்டமான் சக்கரவர்த்தி வந்து ஒரு பொன்னால் சின்ன சின்ன புஷ்பங்களை பண்ணி அந்த புஷ்பங்களால் வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவாராம். அப்படி அவர் அர்ச்சனை பண்ணுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் பொன்னால் பூ போடுறாரு. மறுநாள் காலையில் போனோம்னா அந்த பொன் பூ எல்லாம் மண் பூவாக மாறி இருக்குது. உடனே அவருக்கு இந்த அர்ச்சகர் பேரிலெல்லாம் சந்தேகம் வந்துருச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறார், இதென்ன நேற்று முழுக்க சுத்தமாக எல்லாம் பொ பொற்களால் ஆன பூக்களால் அர்ச்சனை பண்ண, பாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மண் பூவாக இருக்குது, ஏன் இப்படி எல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது, நாங்கள் ஒன்றும் பண்ணீங்க, நீங்கள் அர்ச்சனை பண்ண பிறகு கதவை சாத்திட்டோம், காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அப்படி தான் இருக்குங்கிறார். உடனே அடுத்த நாள் சரி ஏதோ நடந்திருக்கு போல இருக்குது, யாரோ கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க போல இருக்கு. அடுத்த நாள் செய்கிறார், அடுத்த நாளும் இப்படியே நடக்குது. இவருக்கு மனசு சங்கடமாக போயிடுது, நம்முடைய அர்ச்சனையை பெருமாள் ஏற்றுக்கல போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் படுத்துறார். கனவுல பெருமாள் வர்றார். பெருமாள் வந்தவுடனே இவருடைய மன கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு, நீ நினைக்கிற இந்த ஆச்சரியம் ஏன் நடக்குது அப்படின்ட்டு உனக்கு சந்தேகம் வருது இல்லையா, இந்த உண்மை காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்னா ஊருக்கு வெளியில் பீமா அப்படின்ட்டு ஒரு ஆள் இருக்கிறார், அவரை போய் பாரு, அந்த பக்தனை போய் பாரு அப்படிங்கிறார். இவர் தன்னுடைய பரிவாரங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பீமான்ட்டு யாராவது ஒரு ஆள் இருக்கிறாரா போய் பார்த்துக்கிட்டு வாங்கங்கிறார். எங்கெங்கே விசாரிட்டு வரும்போது ஒரே ஒரு ஆள் தான் அந்த பேரில் இருக்கிறார், ஊருக்கு வெளியில் இருக்கிறார். அவர் ஒரு குயவனார். குயவனார்னா பானை சட்டி செய்கிறவர். அப்படியா, அப்போ அவர் தான் பெருமாள் சொன்னாரா, சரி பார்த்துருவான்னுட்டு இவர் கிளம்பி புறப்பட்டு போகிறார். போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து பானைகளையெல்லாம் கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு அவன் வனைந்து கொண்டு இருக்கிறான். அப்போது பக்கத்தில் ஒரு பெருமாள் படத்தை அந்த சிலையை வச்சுருக்கிறான், அந்த க களிமண்ணாலேயே செஞ்ச சிலையை. அந்த சிலைக்கு அந்த எல்லாம் செஞ்சு முடித்த பிறகு மீதி களிமண் இருக்குது இல்லையா, அதெல்லாம் சின்ன சின்ன பூக்களை எல்லாம் அழகாக செஞ்சு அதெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணுறான். கோவிந்தா என்னால் இதுதான் முடியுது, கோவிந்தா இதை நீ ஏற்றுக்கோ, கோவிந்தா உன்னுடைய பாதத்தில் சரணமாக இந்த பூக்களை எல்லாம் நான் போடுகிறேன் அப்படின்ட்டு அர்ச்சனை பண்ணுறார். தனக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சுக்கிட்டு அர்ச்சனை பண்ணுறார். பெருமாள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறார். இந்த பூ அந்த பூ ரெண்டும் ஒன்றா இருக்குது. அப்போ தான் இவருக்கு தெரியுது, ஆஹா நம்முடைய பொற்பூவை ஒது ஒதுக்கிவிட்டு மண்பூவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் போடுகின்ற பூவிலே வந்து பக்தி கிடையாது, எந்த மனநிலையில் போடுகிறோம் என்பதிலே தான் பக்தி அப்படிங்கிறது தெரிஞ்சு அவனுடைய காலில் சாஷ்டாங்கமாக விடுறார். நீ யாருங்கிறார்? இந்த நாட்டு மன்னன். எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது? பெருமாள் சொன்னார் என்ன உடனே படாரட்டு ஆபி போய்ட்றார். பெருமாள் கிட்ட கோச்சிக்கிறாராம், எனக்கும் உனக்கும் உள்ள அந்தரங்க பக்தியை நீ ராஜா கிட்ட சொல்லலாமா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவை அடுத்தவனிடத்திலே சொல்ற மாதிரி நீ சொல்லிட்டியே பெருமாளே, இனி நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மயங்கி விழுந்தாராம். பெருமாள் அவனுக்கு மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போறாராம். அப்படி அந்த கோவிந்த நாமம் சொல்லி ஒரு மண்பூவை போட்ட ஒருவனுக்கு மோட்சம் கொடுத்த நாள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்பதனாலே அந்த கோவிந்த நாமத்தை சொன்னால் எல்லாருக்கும் இகபர சுகங்களை எல்லாம் பெருமாள் தருவார் என்பதற்காக இந்த நாளிலே எல்லாருமே கோவிந்த கோஷம் போடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மரபு நமக்கு எளிமையான வழிபாட்டை காண்பிக்கிறது.
இதயம் உள்ள வழிபாட்டை காண்பிக்கிறது. அந்த இடத்துக்கு திருமங்கை ஆழ்வார் போறார். ஒரு பாசுரம் சொல்லணும் இல்லையா? இந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பாசுரத்தை சொல்லுங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும் இல்லையா? அந்த பாசுரம் பேசுமின் திருநாமம் எட்டெழுத்தும் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் தம்மை உய்ய வாங்கி பிறப்பறுக்கும் பிரானிடம். பேசுமின் திருநாமம் என்கிறார். அவனுடைய நாமத்தை சொல்லுங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுங்க, எட்டெழுத்து நாமத்தை சொல்லுங்க, ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லுங்க. பேசுமின், பேசும் என்னன்னா பேசுங்கள்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் இருக்கு, பேசு இன் திருநாமம் எட்டெழுத்தும், பேசு இன் திருநாமம், சொல்ல சொல்ல இனிக்குதடாங்கிற சொல்ற மாதிரி அந்த திருநாமத்தை சொன்னா வாய் இனிக்குது இல்லையா? பேசுமின் பேசும் இன் எட்டெழுத்து திருநாமம் எட்டெழுத்தும் சொல்லி நின்று பின்னரும் பேசுமின், நின்று பின்னரும் பேசுமார் தம்மை உய்ய வாங்கி. ஒரு தரம் சொன்னால் பத்தாதான், ஒரு தரம் சொன்னாலே போகிற அவனுக்கு. ஆனாலும் நமக்கு எப்படி என்ன, அந்த அன்னைக்கும் அமுதூரும் என் நாவுக்கேங்கிற மாதிரி அந்த நாமத்தை சொல்ல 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 திருப்பி திருப்பி சொல்லணும் மாதிரி தோணுது இல்லையா? அந்த சுவை அந்த நாமத்துக்கு இருக்குங்கிறார். அதனால தான் இந்நாமம் என்று சொன்னார். பேசுவார் தம்மை உய்ய வாங்கி பிறப்பு அறுக்கும் பிரான். பிரான்னா உபகாரம். அதுக்காக தான் அங்கேருந்து வந்து நிற்கிறாராம். திருப்பதிக்கு எதுக்காக வந்து திருமலையில் மலை மேலே நின்றுருக்கிறார்? நமக்காக தான் நிற்கிறாராம். வாசமாமலர் நாறுவார் பொழில், நல்ல அழகான புஷ்பங்களெல்லாம் இருக்கக்கூடிய இடம். அங்கே யாரும் புஷ்பத்தை வச்சுக்க கூடாது, எல்லாம் பெருமாளுக்கு தான். வாசமாமலர் நாறுவார் பொழில் சூழ்தரும் உலகுக்கெல்லாம், இதை சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்துக்கு தேசமாய் திகழும் ஒளியாக திகழும் தேசமாய் திகழும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. நீ போறியோ இல்லையோ உன்னுடைய மனசாவது போகட்டும். சில பேருக்கு போக முடியாத சந்தர்ப்பம் இருக்கலாம், ஆனால் மனசு, அந்த மனசை அனுப்பலாம் இல்லையா? அதை அனுப்புனாலே போருமா அவனுக்கு. அப்படிப்பட்ட இந்த பாட்டை இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்று சொல்லி ஒரு சின்னதாக ஒரு தளிகை போடுங்க. அந்த தளிகை போடும்போது கோவிந்த நாமம் விண்ணை முட்ட வேண்டும். அவ்வளோதான் புரட்டாசி எளிமையான தளிகை. அந்த தளிகையை இந்த சனிக்கிழமை போடலாம் இல்லையா?